வணக்கங்க. ஈவினிங்கில் நமக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தால் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸு ஈஸியாக வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த இந்த மாதிரி பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை ரெண்டு எடுத்து தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கொஞ்சம் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுருணுங்க. இப்போது ஒரு அஞ்சாறு பீசஸ் இந்த மாதிரி எடுத்து அடுக்கி வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஈக்குவல் பீசஸாக கட் பண்ணலாம். கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இன்னொரு தடவை அதே மாதிரி கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ கட் பண்ண பீசஸை நம்ம திரும்பவும் தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அதில் இருக்கிற மாவு சத்தெல்லாம் வெளியில் போகும். இந்த மாதிரி அலசினதை எடுத்து ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சிடலாம். இருந்தாலும் அது ஈரமாக இருக்கும். அதனால் ஒரு துணியில் போட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் காஞ்சிரும். இப்போ நம்ம அதுக்கு ஒரு மாவு ரெடி பண்ணலாம். இது கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மைதா மாவு ரெண்டு ஸ்பூன், டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவுலேயே கூட பண்ணலாங்க. இப்போ எல்லாம் ஃபுல்லாக மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் காஞ்சிருச்சு. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி லைட்டாக தூவி விடலாம். கையில் போட்டு பிசையாமல் இந்த மாதிரி தூவி பண்ணும்போது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும் நல்லா.
இப்போ அடியில் கொஞ்சம் ட்ரை மாவு தங்கி இருக்குது. அதுக்காக நான் இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு துளி தண்ணியை ஆட் பண்ணி இந்த மாதிரி திரும்பவும் குலுக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவுமே மாவு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயை காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக போடலாம். எந்த அளவுக்கு எண்ணெய் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க. அதிகம் போட வேண்டாம், வேகிறது சிரமமாக இருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கலாம். வீட்டில் ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. ஈவினிங்கில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்காக கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இந்த ஓசையெல்லாம் அடங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே வெளியில் எடுத்துடலாம். செஞ்சு வச்சா சுட சுட உடனே காலி ஆயிருங்க. மீதி இருக்கிறதே இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். Thank you.